அன்புடன் உரையாடுங்கள். இதயத்தின் ஆழ்ந்த ஏக்கம் பாகம் 1, பிப்ரவரி 1, 2014, திருப்பூர், தமிழ்நாடு. அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். லாலாஜி மகராஜின் வாழ்க்கையை பற்றி படித்த போது மிகவும் ஆழ்ந்ததொரு விஷயத்தை நான் கவனித்தேன். பிரியமான பாபுஜி மகராஜுடன் கொண்ட உள்முக தொடர்பின் மூலம் அவரது வாழ்க்கை முறையை உலகிற்கு தெரியப்படுத்தும் தனது விருப்பத்தை அவர் தெரிவித்தார். அவர் வாழ்க்கையை எப்படி வாழ்ந்து காட்டினார், அதிலும் வாழ்க்கையில் அவர் மற்றவர்களுடன் உரையாடிய விதத்தில் இருந்த தனிச்சிறப்பு மிகவும் குறிப்பிடத்தக்கது. அவர் பிறருடன் உரையாடிய விதம், அவர்களை அழைத்த விதம், தொடர்பு கொண்ட விதம் போன்றவை மிகவும் முக்கியமானவை ஆகும். இது நம்ம எல்லாருக்குமே இது வந்து நல்லா தெரியும். ஏன்னா நம்ம லாலாஜி மகாராஜோட கடிதங்கள் படிச்சிருக்கோம். அந்த கடிதங்களை அவர் எழுதுகின்ற விதம், அதுல ஒவ்வொரு அபியாசியையும் அவருடைய மனது நோகாமல் அவருடைய ஆன்மீக நிலைகளை பற்றிய குறிப்புகளை அவருக்கு வழங்குற விதம் எல்லாமே நமக்கு இப்படி. அதை வந்து சொல்லும் பொழுது முக்கியமா லாலாஜி 1944 விஸ்பர்ஸ்ல பேசும் பொழுதும் என்ன சொல்லுவாரு, வாழ்க்கை முறை என்னுடையதை போல இருக்க வேண்டும் அப்படிம்பாரு. பாபுஜியை பார்த்து சொல்லுவார், நான் எப்படி மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுத்தேனோ அது மாதிரி நீங்க மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுங்க அப்படிம்பாரு. நான் எப்படி பேசுகிறேனோ என்னை போல பேச முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவருடைய ரொம்ப முக்கியமான விருப்பம் தான் வாழ்ந்த வாழ்க்கை முறையானது வெளிப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம மனதில் வைத்துக்கணும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறை பேசும் பொழுதும் நடந்து கொள்ளும் பொழுதும் லாலாஜி மகாராஜோடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக இப்படி செய்யறோம் அப்படின்னாவது நம்ம வந்து இது போகணும். அப்பதான் வந்து அது சரி. அது வந்து இப்ப ஒரு மென்மையா பேச சொல்றாரு, இல்ல வந்து ஒரு இடத்துல மிருதுவா நடந்துக்க வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா அது நடந்துக்கிறது வந்து நமக்கு பெருமிதமோ நம்ம பக்குவப்பட்டோங்கிறதோ கிடையாது. அவர் சொன்ன மாதிரி, அவர் விரும்பிய மாதிரி, அவர் வாழ்ந்த வாழ்க்கை முறையை ஒரே ஒரு செகண்ட் நான் வாழ்றேன், இப்ப அவரை போல ஒரு நிமிடம் வாழ்ந்து அவருக்கு மகிழ்ச்சி அளிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம வாழணும். அதுதான் இந்த இடத்துல வந்து முக்கியமா நமக்கு படுற ஒரு விஷயம். அதாவது அவரது வாழ்க்கை முறையை உலகத்திற்கு தெரியப்படுத்தும் தனது விருப்பத்தை அவர் பாபுஜியிடம் உள்முக தொடர்பு கொண்டு தெரிவித்தார். அப்ப மாஸ்டருக்கு எப்படி எல்லாம் விருப்பம் இருக்கு, என்ன விருப்பம் இருந்ததுன்னு பாருங்களேன். மாஸ்டருக்கு இருந்தது ஒரே ஒரு விருப்பம் தான். அவர் தன்னை வந்து தன்னுடைய ஆன்மீக நிலைகளை வெளிப்படுத்திக் கொள்ளவோ, தான் யார் பெரிய ஆளுங்கிறத எல்லாருக்கும் சொல்லு அப்படின்னோ எதுவுமே சொல்லலை. ஆனா அவர் ஆசைப்பட்ட விதம் தன்னுடைய வாழ்க்கை முறையை மக்கள் கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா ஒரு லிவிங் எக்ஸாம்பிளாக வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார் லாலாஜி மகாராஜ். பர்ஃபெக்ட் பேலன்ஸ் ரெண்டுலையும், ஆன்மீகம் லௌகீகம், வெவ்வேறு மதங்கள், நம்முடைய இந்து மதம் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா சமநிலை காட்டியிருக்காரு. உலக வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கையில சமநிலை காட்டியிருக்காரு. உள்முகம் வெளிமுக மாற்றங்கள்ல சமநிலை காட்டியிருக்காரு. எல்லாவற்றிலும் அவர் வந்து சமநிலையை காட்டி வாழ்ந்திருக்கிறார். அதை நீங்கள் பார்த்து கொண்டு அதை தெரிந்து கொண்டாலேயே மக்கள் வந்து அதுபடி வாழ ஆரம்பித்தாலே ஆன்மீகத்துல முன்னேறுவாங்கன்னு அவர் ஆசைப்பட்டதுனால அவருடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். ஸோ அதை தான் தாஜி எடுத்து பேசியிருக்காங்க. பாபுஜிக்கு அளித்த ஒரு அருள் செய்தியில் தயவு செய்து இதை கண்டிப்பாக கடைபிடியுங்கள் என்று இதை பற்றி குறிப்பாக கூறினார். எதைனா, குறிப்பிட்ட அந்த அருள் செய்தியையும் வேறு சில குறிப்புகளையும் நான் தற்செயலாக கவனித்தேன். அவற்றை இணைத்து ஒரே கட்டுரையாக தந்துள்ளேன். அதை இப்போது வாசிக்கிறேன். இதை வாசிப்பதற்கு பூஜ்ய லாலாஜியின் பிறந்த நாள் விழாவான இதுவே சரியான தருணம் ஆகும். இந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு நாம் வீடு திரும்பிய பின் நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இதை ஆக்கிக் கொண்டால், அத்தகைய வாழ்க்கை முறையை கடைபிடிப்பதன் மூலம் நாம் வாழ்க்கையில் பெரும் வெற்றி பெற முடியும் என நினைக்கிறேன். நமது அன்றாட வாழ்க்கையில் இந்த உரையாடும் முறையை உண்மையிலேயே கடைபிடித்தால், இந்த ஒரு எளிமையான செயலினால் நாம் சாதிக்க வேண்டிய அனைத்தையும் நம்மால் சாதிக்க முடியும். ஆக சொல்லும் பொழுதே மாஸ்டர் முன்கூட்டியே சொல்லிடுறாரு, இதை சும்மா கேட்டு போகாதீங்க, இதை எடுத்துக்கிட்டு போங்க, வீட்டுக்கு போன பிறகு கடைபிடியுங்கள். இந்த ஒன்றின் மூலமாக நாம் எல்லா மாற்றங்களையும் அடைய முடியும். அந்த ஒன்றை இப்ப நம்ம படிக்கிறோம். மரியாதைக்குரிய லாலாஜி, உரையாடும் முறை என்னுடையதை போலவே இருக்க வேண்டும். அதாவது சுருதியில் ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது. அதற்கு மாறாக அது படைப்பின் ஆரம்பத்தில் இருந்து ஒரே விதமாக பொழிந்து கொண்டிருக்கும் தெய்வீக பிரவாகத்தை போன்று இருக்க வேண்டும். நான் அதையே பின்பற்றினேன். அதனால் ஏற்படும் பலன்கள் விவரிக்க முடியாத அளவு எண்ணிலடங்காததாகும். உரையாடலின் பிரவாகம் மூல பிரவாகத்திற்கு ஒத்த நிலையில் இருக்குமேயானால் அவை இரண்டிற்கும் நடுவில் ஒரு இசைவு நிலை உருவாகிறது என்பது ஒரு தத்துவம் ஆகும்.
இதை தான் நம்ம ஃப்ளோ அப்படின்னு சொல்றோம். இந்த டிவைன் ஃப்ளோ, அந்த மூல பிரவாகம் வந்து நம்மளுடைய உரையாடல்ல மென்மையா அப்படியே நகர்ந்துகிட்டே இருந்தது அப்படின்னா, அப்ப அது வந்து அது அளிக்கின்ற பலன்கள் விவரிக்க முடியாத அளவு எண்ணில் அடங்காததாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, சுருதியில் ஏற்ற இறக்கம் இல்லாமல் உரையாட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், படைப்பின் ஆரம்பத்தில் இருந்து பொழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு தெய்வீக பிரவாகத்தை ஒத்ததாக இருக்க வேண்டும். அதனால என்ன பலன்கள் ஏற்படும் என்று சொல்லவே முடியாது, அவ்வளவு பலன்கள் ஏற்படும் சொல்ற. இந்த இசைவின் மூலமாக தெய்வீக தன்மை தானாகவே வளர ஆரம்பித்து அதன் பலனாக உரையாடல் திறன் வாய்ந்ததாக ஆகிறது. இதனால் கூறப்படுவது அனைத்தும் தொடர்ந்து மக்களின் இதயங்களை தொடுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறினால், சத்திய நிலையின் பிரவாகத்துடன் ஒருவித தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. தொடர்பு உருவான பின் அங்கு விரும்பிய விளைவும் நிச்சயமாக இருந்தாக வேண்டும். நாம் அதை பின்பற்றினால் சரியானதும் பிரயோகிக்கப்பட வேண்டியதுமான வார்த்தைகளும் மட்டுமே உரையாடலில் வெளிவரும். இது எனது சரித்திரத்திலும் குறிப்பிடப்படும். இந்த மாதிரியான ஒரு ஸ்பீச் முதல்ல கத்துக்கணும். இப்படிதான் பேசணும். அதாவது மூலாதாரத்திலிருந்து தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கின்ற தெய்வீக பிரவாகத்தோடு இசைந்து நம்முடைய பேச்சானது இருக்க வேண்டும். அப்படி மட்டும் நம்ம மற்றவர்களிடம் உரையாட ஆரம்பித்தால் இந்த தெய்வீக தன்மைன்னு சொல்றோம்ல, அதை நாம வளர்த்துக்கொள்ள எந்த முயற்சியும் தேவையில்லை, அது தானாகவே வளரும். அப்ப எல்லாத்துக்கும் வந்து பாயிண்ட் எங்க இருக்குன்னா நாக்குல இருக்கு. டிவைனிட்டி வளரணும் அப்படின்னா ஃப்ளோ த்ரூ டங் அது எப்படி இருக்கணும்னா, அது வந்து ரொம்ப ஒரு மிகவும் மென்மையானதாக மிருதுவானதாக இருக்க வேண்டும். அப்ப அந்த மாதிரி நம்ம உரையாடல் செய்தால் என்ன ஆகும் என்றால், நம்முடைய உரையாடலினுடைய கெப்பாசிட்டி, அந்த திறன், அது எப்படி அந்த உரையாடல் அமைகிறது அப்படிங்கிறதுனுடைய அந்த விளைவுகள் வந்து வித்தியாசமா இருக்கும். நம்ம என்ன கூறினாலும் அது மக்களுடைய இதயங்களை போய் தொடும். வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம பேச்சு வந்து சத்திய நிலையின் பிரவாகத்துடன் ஒரு தொடர்பு ஏற்பட்ட பிறகு அந்த பிரவாகத்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய பேச்சு போறதுனால நம்ம என்ன சொல்றோமோ அந்த விளைவு அங்க இருக்க வேண்டும். அது வந்து வேற வழியே கிடையாது. ஏன்னா அது மாதிரி அந்த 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 குரலோட சேர்ந்து அந்த டிரான்ஸ்மிஷன் மாதிரி அந்த சத்திய நிலையான பிரவாகமானது இருக்கும்.
நாம் இதை பின்பற்றினால் சரியானதும் பிரயோகிக்கப்பட வேண்டியதுமான வார்த்தைகள் மட்டுமே உரையாடலில் வெளிவரும். இப்ப வார்த்தைகளை தேட வேண்டியதில்லை. நிறைய பேருக்கு நமக்கு பல குழப்பங்கள் இருக்கு. என்ன குழப்பங்கள் அப்படின்னு கேட்டா, இந்த வார்த்தைகளை வந்து நானும் பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், இந்த வார்த்தைகள் வெளியில வந்துடக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசி ஒரு ஒரு தவறான ஒரு எண்ணத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். குடும்பத்திலையும் சரி, அலுவலகத்திலையும் சரி, பொது இடங்கள்லையும் சரி, ஆசிரமங்கள்லையும் சரி, அடிக்கடி வந்து நான் வந்து சில வார்த்தைகளை தவறுதலா பயன்படுத்திடுறேன், அல்லது என்னுடைய வார்த்தைகள் தவறுதலாக புரிந்து கொள்ற மாதிரி ஆயிடுது அப்படின்னு நம்ம நொந்து போறோம். அதுக்கு லாலாஜி மகராஜ் சொல்ற ஒரே ஒரு விஷயம், பேசுறதுக்கு முன்னாடி அந்த தெய்வீக பிரவாகத்துடன் நாம ஒரு கனெக்ஷன்ல இருக்கிறோமா, அந்த கனெக்ஷன் மெயின்டைன் ஆகிட்டு இருக்காங்கிறதுக்கே கவனம் செலுத்துங்க. நீங்க பேசுற வார்த்தைகளை குறைங்க. குறைக்க வேண்டியதுல கவனத்தை அங்க செலுத்தினா தேவையான அளவு வார்த்தைகள் மட்டுமே இங்கே பிரயோகிக்கப்படும். ஆனா நம்ம கவனம் வந்து தெய்வீக பிரவாகத்துல இல்லாம எதிராளிகிட்ட இருந்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்ய, அவர்களை புரிந்து கொள்ள செய்ய, அவர்கள் முகத்துல சிரிப்பு ஏற்பட, அவங்க நம்ம வந்து பிரமிப்பா பார்க்க விரும்புறதுக்காக நாம பேச ஆரம்பித்தோம் என்றால் பேச்சில அலங்கார நடை வரும். அந்த அலங்கார நடை என்ன பண்ணும், சில பேரை வந்து ரொம்பவும் ஹர்ட் பண்ணும். அந்த அலங்காரத்து மேல மயங்குவாங்களே ஒழிய அதுல நீங்க என்ன சொல்ல வந்தீங்கிறத அவங்க கேட்டுக்கவே மாட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, சத்திய நிலையோடு அந்த இசைத்த நிலையில நம்ம சுருதியில் ஏற்ற இறக்கம் இல்லாமல் பேசுறதுதான் மிக சரியான தகவல் தொடர்பு. இதை எப்படி செய்யறது, அதற்கான முறையை கூறுகிறார். ஸோ இது வரைக்கும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத லாலாஜி சொல்லிட்டார். நம்ம லாலாஜியோட கடிதங்கள் பார்க்கும் பொழுதுமே அவர் அப்படிதான் வரிசையா சொல்லுவார். முதல்ல வந்து என்ன செய்யணும், அதை எப்படி செய்யணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லி அதனுடைய விளைவு என்ன இருக்கும், அதுக்கு நீங்க எப்படி வந்து எதிர்விளைவு ஆற்றணும் அப்படிங்கிறது வரைக்கும் அவர் சொல்லுவார். ஸோ இப்ப சொன்னது ஒரே ஒரு விஷயம், சுருதியில் ஏற்ற இறக்கம் இல்லாமல் மூல பிரவாகத்துடன் ஒத்த ஒரு விதத்துல, இசைவான ஒரு விதத்துல மென்மையா மிருதுவா நம்ம பேசணும். அப்படி பேசுவதன் மூலமாக நம்ம உரையாடல் திறன் மிக்கதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு, அதை பேசுறது எப்படி, அந்த ப்ராசஸை எப்படி நம்ம கொண்டு வர்றது, இதை செயல்படுத்த உரையாடும் போது குரலில் கடுமைத்தன்மை என்றும் கருதப்படும் ஏற்ற இறக்கத்தை முதலில் தவிர்க்க வேண்டும். இந்த கடுமைத்தன்மை எந்த அளவிற்கு குறைகிறதோ அந்த அளவிற்கு சத்திய நிலையின் பிரவாகத்திற்கும் உரையாடும் போக்கிற்கும் இடையிலான இசைவு படிப்படியாக அதிகரிக்கும். நம்ம இதை நம்ம செய்யணும்னா நம்ம கவனம் ஃபுல்லா நம்ம பேச்சு முறையிலேயே இருக்கணும், நம்ம உரையாடுற விதத்திலேயே இருக்கணும். இந்த உரையாடல் எப்படி இருக்குது, நம்ம பேசும் பொழுது ஏற்ற இறக்கம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஏற்ற இறக்கம் தான் வந்து இன்டென்ஷனை காட்டுது. ஏற்ற இறக்கத்தை தாண்டி வார்த்தைகள்ல எதுவுமே இல்லை. இப்ப ஒருத்தர் வீட்டுக்கு வர்றாரு, அவரை வந்து வாங்கன்னு சொல்லணும். முகம் மலர்ச்சியோட வாங்க அப்படின்னா அது வந்து அதே வாங்கதான். தவிர்க்க முடியாத ஒருத்தர் வர்றாரு, வந்துட்டாரு இந்த நேரத்துக்கு, வேணாம்னு சொல்ல முடியாது அப்படின்னா வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் வந்து வர்றாரு, அவரை பார்த்த உடனே அவர்கிட்ட ஒரு ஏளனம் இருக்கணும் அப்படின்னா வாங்க வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கறது தான் இருக்கு. இப்ப வந்து வாங்கங்கிற வார்த்தை வாயிலேருந்து தான் வருது. ஆனால் அதுக்கு வெளியேறும் பொழுது நாம கொடுக்குற அந்த அழுத்தம் வந்து நம்முடைய உள்ளார்ந்த அந்த இன்டென்ஷன் சொல்றோம்ல, அதை காட்டி கொடுத்தது. அப்ப நாம ஒவ்வொருத்தரோட பேசும் பொழுதும் நாம பேசுறது என்ன அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு பின்னாடி இருக்கிற இன்டென்ஷன் தான் அவங்கள வந்து நேரடியாக தாக்குகிறது. ஏன்னா ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளார வந்து மன வருத்தம் ஏற்பட்டு போச்சு அப்படின்னதுக்கு அப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டா இதுதான் சொன்னாரு, நான் இதுதாங்க சொன்னேன், இதுக்கு போய் கோச்சுக்கிட்டாருமா. அவர் என்ன சொன்னாரோ அதை சொல்லுவாரோ ஒழிய அது எப்படி சொன்னாரோ அதை சொல்ல மாட்டாரு. ஏன்னா சொன்ன விஷயங்களை விட சொன்ன முறை, அதுல அவர் எங்கெங்க அழுத்தம் கொடுத்தாரு, எந்த இடத்த வந்து குறைச்சி பேசினாரு கீழே, இதை பொறுத்து தான் அந்த வார்த்தை வந்து அர்த்தம் கொள்ளப்படுகின்றது. அதனாலதான் லாலாஜி சொல்றாரு, இந்த ஷார்ப்னஸை வந்து எடுத்துருங்க. உரையாடும் பொழுது குரலில் கடுமைத்தன்மை என்று கருதப்படும் ஏற்ற இறக்கத்தை முதலில் தவிர்க்க வேண்டும். அப்ப என்ன, வீட்டுக்கு யார் வந்தாலும் வாங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, சாப்பிட்றீங்களா, இப்படி கேட்க முடியாது இல்லையா? அப்ப நம்ம இதை வந்து செயற்கையாக செயல்படுத்த முடியாது, இயற்கையாக செயல்படுத்த தெரியல நமக்கு. இப்ப இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, நம்மளை மாஸ்டரோட கனெக்ட் பண்ணிட்டு இந்த வாயிலிருந்து வர்ற வார்த்தை லாலாஜி பேசுற வார்த்தைன்னு நினைச்சு பேச வேண்டியதுதான். இது ஒண்டிதான் எனக்கு தெரிஞ்சு இதுக்கான வழியாக இருக்கிறது. மற்றபடி எப்படி செய்தாலும், ரொம்ப மென்மையா பேசுற மாதிரி பேசினாலும் அது நடிப்பு தான். ரொம்ப வந்து நம்ம இயல்பா பேசுறோம்னு நினைச்சு பேசினாலும் அது வந்து பாதிப்பு தான். அப்ப நம்ம வந்து ஒரு பெரிய சிக்கலான இடம், நம்மளால வந்து கடைபிடிக்க முடியாத இடம் எதுன்னு பார்த்தா பேசுறது தான். ஏன்னா தியானம் பண்ணுன்னு சொன்னா கண்ணை மூடி உட்காந்துருவோம், கிளீனிங் பண்ணுன்னா கண்ணை மூடி உட்காந்துருவோம், உள்ள என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறது வேற விஷயம். சொன்னதையாவது செய்ய முடியும்.
இங்கே இந்த பேச்சு முறை அப்படிங்கிறது வந்து மிக அதிகமாக நம்ம பயிற்சி எடுக்க வேண்டிய இடம். ஒரு நாள்ல கிட்டத்தட்ட 18 மணி நேரம், 17 மணி நேரம் இதைத்தான் நாம செய்து கொண்டிருக்கிறோம். பெரும்பாலான நேரங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கோம். யார்கிட்டயாவது பேசுறோம், தொலைபேசியில பேசுறோம், நேரடியாக பேசுறோம், ஏதோ நடந்துகிட்டே இருக்கு. அப்ப அதிகம் பயிற்சி எடுக்க வேண்டிய களம் எதுவோ அதுதான் இன்னைக்கு பேசப்படுகின்றது. இதை தொடர்ந்து படிச்சுட்டு திரும்பி இதை பத்தி கொஞ்சம் சிந்திப்போம். இதை செயல்படுத்த உரையாடும் போது குரலில் கடுமைத்தன்மை என்று கருதப்படும் ஏற்ற இறக்கத்தை முதலில் தவிர்க்க வேண்டும். இந்த கடுமைத்தன்மை எந்த அளவிற்கு குறைகிறதோ அந்த அளவிற்கு சத்திய நிலையின் பிரவாகத்திற்கும் உரையாடும் போக்கிற்கும் இடையிலான இசைவு படிப்படியாக அதிகரிக்கும். இந்த கடுமைத்தன்மைங்கிறது ஒரு நீரோட்டத்துல குறுக்க இருக்கிற பாறைகள் மாதிரி. எத்தனை பாறைகள் கிடக்குது, எத்தனை இடத்துல வந்து ஒரு தடை இருக்குதோ அந்த இடத்துலலாம் அந்த தண்ணி வந்து மேற்பரப்பு சலனத்தோட இருக்கும். இப்படி பாஞ்சு கிஞ்சி விழுவோம். அந்த தண்ணி ஓடுற சுருதி வந்து ஒரே மாதிரி இருக்காது. அந்த பாறையில பட்டு திரும்புற இடம், குமிழிட்டு ஓடுற இடம், அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் வந்து தண்ணியோட சவுண்டு மாறிக்கிட்டே இருக்கும். அதுல ஒரே சுருதி இருக்காது. அப்ப அந்த கடுமைத்தன்மையெல்லாம் இல்லாம சமவெளியில பாயிற நதி மாதிரி எந்தவித தடையும் இல்லாமல் அந்த பிரவாகம் இருக்கிறதுக்கு நாம நம்ம குரலில் இருக்கும் ஏற்ற இறக்கத்தை எடுக்க வேண்டும். இது எங்க முத நாளே எடுக்க முடியாது. இன்னையிலேருந்து நம்ம கவனிக்கணும். நம்ம பேசும் பொழுது எங்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து பேசுறோம், எங்கெல்லாம் நம்ம பேச்சுல ஏற்ற இறக்கம் இருக்குன்னு அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சா போதும். அது ஒண்ணும் நம்ம மாத்தலாம் வேணாம். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு தெரிஞ்சா என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு முன்னாடியே அது எங்கெங்க இருக்குங்கிற கவனம், விழிப்புணர்வு வந்தாதானே நம்ம அதை வந்து சரி பண்ண முடியும். இவ்வளவு நாள் நம்ம பேசும் பொழுது நாம எப்படி பேசுறோங்கிறத இன்னொரு ஆளா நின்று நம்ம அதிகம் கவனிக்காம இருந்திருக்கலாம். இப்ப நம்முடைய பேச்சை நம்ம கவனிச்சு பார்க்கலாம். இல்லைன்னா மாடர்ன் டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு. பேசும் பொழுது நம்ம யார்ட்டையாவது உரையாடும் பொழுது நம்ம போனை வந்து ஆடியோவை ஆன் பண்ணி பையில போட்டு பேசலாம். ஒரு ட்ரைனிங் தானே இது. வந்து அவங்க என்ன பேசுனாங்கன்னு விட்டு கேட்கறதுக்கு இல்லை, ரெக்கார்ட் பண்றதுக்கு இல்லை, நாம எப்படி பேசணுங்கிறத நம்ம திரும்பி கேட்கறதுக்கு. இப்ப நான் வந்து இந்த கூகுள் மீட்ல நான் பேசுறத வந்து திரும்பி 2 தடவை 3 தடவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து நான் யூடியூப்ல ஏத்துறேன். ஏன்னா எங்கேயாவது ஏற்ற இறக்கம் வந்து நம்ம வந்து சில வார்த்தைகளை தேவையில்லாம பேசியிருந்து அது கேட்கறவங்களுக்கு தவறான புரிதல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கேட்கிறேன். அப்படி கேட்கும் பொழுதுதான் தெரியுது எங்கெல்லாம் நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து பேசுறோம், எங்க நம்மளுடைய வார்த்தைகள் வந்து தேவையில்லாத சில பிரவாகங்கள், தேவையில்லாத சில பிரயோகங்கள் வருது நம்மகிட்ட, இதை நம்ம தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற விழிப்புணர்வுலாம் வர ஆரம்பிக்குது.
ஒரு அரை மணி நேரம் பேசுறதை ரெக்கார்ட் பண்ணி திருப்பி கேட்டாலே இப்படி இருக்கு. அப்ப நம்ம ரெகுலரா யாரோடையாவது உரையாடும் பொழுது, யாரோடையாவது உட்கார்றோம், வீட்டுல ஒரு விருந்தினர் வர்றாரு அவரோட பேசுறோம், இல்ல அலுவலகத்துல ஒருத்தரோட நம்ம பேசுறோம் அப்படிங்கும் பொழுது சும்மா அப்பப்ப டெய்லி எப்ப பார்த்தாலும் ரெக்கார்ட் பண்ணி பையில போட்டுக்க முடியாது. திடீர்னு ஒரு தோணும் பொழுது அதை நம்ம என்னதான் பேசுவோம், இன்னைக்கு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்க போறோம், என்னதான் பேசுவோம் அப்படின்ட்டு அதை நம்ம போட்டு வைக்கலாம். ஒரு ப்ரிசெப்டரா இருந்தா ஒரு அபியாசி வர்றாரு, அவரோட உட்காந்து பேசிட்டு சிட்டிங் கொடுக்க போறோம்னா போனை ஆன் பண்ணி வச்சுட்டு பேசி பார்ப்போம். ஏன்னா நம்மளை நாமே அவ்வளவு சீக்கிரம் கவனிக்க முடியாது, தாண்டி போயிடுவோம். அப்புறமேட்டுக்கு திருப்பி எடுத்து அதை கேட்கும் பொழுதுதான் நமக்கு வந்து அதுல உள்ள ஏற்ற இறக்கங்கள் தெரிய ஆரம்பிக்கும். கடுமைத்தன்மை என்பதன் மூலம் நான் மிகவும் கடினத்தன்மை வாய்ந்த கோபத்தை மட்டும் குறிப்பிடவில்லை. இப்போ கடினம் அப்படின்னோன்னா, ஷார்ப்னஸ் அப்படின்னோன்னா கோபம்னு எடுத்துக்காதீங்க. கோபமா பேசாதீங்கன்னு நான் சொல்லலை, ஷார்ப்பா பேசாதீங்க, அதுதான். இந்த ஷார்ப்னஸ்ல வந்து கோபம் தான் இருக்கணும்னு இல்லை, நக்கல் இருக்கும், நையாண்டி இருக்கும், வருத்தம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்குள்ளார நீங்க பேசுற விதத்து மூலமா ஒருத்தர்ட்ட சந்தேகத்தை கிரியேட் பண்ணலாம், ஒருத்தர்ட்ட ஆச்சரியத்தை கிரியேட் பண்ணலாம், எல்லாத்தையும் தூண்டி விட்டுறலாம். ஸோ இதுக்கு எல்லாம் காரணமா இருப்பதுதான் அந்த கடுமைத்தன்மை அப்படின்னு சொல்ற விஷயம். இந்த கடுமை நம்முடைய வார்த்தையில இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்றது கோபத்தை மட்டும் இல்லை, பேச்சுல கோபம் என்பது அனுமதிக்கப்படவே கூடாது. இந்த வார்த்தையை நம்ம கோடு போட்டு வச்சுக்கணும். இதை என்னைக்கு நம்ம செயல்படுத்த போறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம பேச்சுல கோபம் என்பது அனுமதிக்கப்படவே கூடாது அப்படின்னா நம்மளால வாழ முடியுமா? நம்ம பேசுற பேச்சுல பாதிக்கு மேல கோபத்துலதான் பேசுறோம். ஏன்னா கோபம் இல்லாட்டி நிறைய வார்த்தைகள் நம்மகிட்ட வர்றதே இல்லை. எப்ப நம்மளை அன்கண்ட்ரோலபிளா நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம்னா யார் மேலேயாவது நமக்கு கோபம் இருக்கும் போது, அல்லது யார் மேலேயாவது இருக்கிற கோபத்தை நம்ம அவங்க மேல காட்ட முடியலன்னு அடக்கி வைத்திருக்கும் பொழுது, அல்லது அதற்கான நேரம் இன்னும் வராத போது, அது எல்லா உரையாடல்கள்லையும் கோபமாகவோ அல்லது வந்து ஒரு விமர்சனமாகவோ வெளிப்படுது. பெரும்பாலான விமர்சனங்களுக்கு பின்னாடி கோபம். நீங்க பாத்தீங்கன்னா கோபம் இல்லை ஒருத்தர் மேலன்னா அவரை பத்தி நம்ம அதிகம் விமர்சிக்கிறதுக்கு வேலை கிடையாது. அப்ப விமர்சனத்துக்கு பின்னாடி என்ன வரும் அப்படின்னா கோபம் வரும். அப்ப அந்த கோபம் நம்ம வார்த்தைகள்ல அனுமதிக்கப்படவே கூடாது. நான் சொல்ல வருவது என்னவெனில், உரையாடலின் போக்கில் எந்த விதமான அழுத்தமும் இருக்கக்கூடாது என்பதே. அசைவற்ற காற்றின் போக்கை இதற்கு உதாரணமாக கூறலாம். இதை அடைவது மிகவும் கடினமே. ஆனால் மாஸ்டருடைய அருள் இருந்தால் விடாமுயற்சியினாலும் தைரியத்தினாலும் அனைத்தும் சாத்தியமானதே. இந்த இடம் எல்லாமே வந்து ரொம்பவும் ஆழமான வரிகள். அசைவற்ற காற்றை போல இருக்கணும்.
அப்ப அது எந்த அளவுக்கு மென்மையா அந்த காத்து நம்ம மேல படுறதே தெரியாம நகர்ந்து போற மாதிரி நம்மளுடைய பேச்சு வந்து ரொம்ப மென்மையாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் சொல்லிட்டாரு, இதை அடைவது அவ்வளவு ஈஸி கிடையாது, கஷ்டம்தான். ஆனா என்ன இருந்தா முடியும்னா மாஸ்டருடைய அருள் இருந்தால் அடைய முடியும். அப்ப மாஸ்டர்கிட்ட எதை வேணாலும் கேளுங்க கேளுங்கன்னா என்ன கேட்க முடியும்னா இதை கேட்கலாமே. மாஸ்டருடைய வார்த்தைகளை, என்னுடைய பேசும் முறையை நான் உங்களிடத்தை போல மாற்றிக்கொண்டு உங்களை நான் என்னுடைய பேச்சில் வெளிப்படுத்த முயற்சி செய்யும். என்னை மறைத்து கொண்டு, தன்னை மறைத்து கொண்டு கடவுள் உங்களை வெளிப்படுத்துகிறார், நீங்கள் உங்களை மறைத்து கொண்டு கடவுளை வெளிப்படுத்துங்கள்னு லாலாஜி சொல்றார். நம்ம ஆன்மீக ரீதியெல்லாம் அதை செய்ய வேண்டாம். நம்ம மாஸ்டருடைய விருப்பம் கூட, நம்ம செய்ய வேண்டியதும் கூட என்னன்னு கேட்டா, நம்முடைய பேச்சுல லாலாஜி மகாராஜை வெளிப்படுத்த முடியுமா? அதுதான் நம்முடைய ஒரு கேள்வி. அது செய்ய முடிந்தால் ஆமா, இது வந்து ஒரு பெரிய சாத்தியமான ஒரு விஷயம்தான். ஸோ இன்னைக்கு சொல்ல வந்த விஷயங்கள்ல 3 விஷயங்கள் முக்கியமான. அது ஒண்ணு வந்து, உரையாடும் பொழுது நம்ம பேச்சு வந்து மூல பிரவாகத்தோடு ஒத்த மாதிரியான ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாத பேச்சாக இருக்கணும். அப்பதான் வந்து அந்த சத்திய நிலையுடைய பிரவாகம் அந்த பேச்சுல இசைந்து உள்ள இருந்து வரும். அது மாதிரி வந்ததுன்னா நம்ம பேச்சு வந்து சரியான விளைவுகளை ஏற்படுத்தும், அதனுடைய திறன் அதிகரிக்கும். இது முதல் விஷயம். இதை செய்யறதுக்கான முக்கியமான ஒரு ப்ராசஸ்ன்னு வந்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய உரையாடல்ல இருக்கக்கூடிய கடுமைத்தன்மையை, அந்த ஷார்ப்னஸை நம்ம ரிமூவ் பண்ணணும். ஏனென்றால் அந்த ஷார்ப்னஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வீக பிரவாகம் இயல்பா பாயாம தடைப்படும். ஷார்ப்னஸ் அப்படிங்கிறது வார்த்தையை கோபமா பேசுறது மட்டும் இல்லை, அதுல தேவையில்லாத அழுத்தம் கொடுக்கறது எல்லாமே ஷார்ப்னஸ் தான். கோபம் என்பது நமது வார்த்தைகள்ல அனுமதிக்கப்படவே கூடாது. எப்படி இருக்கணும்? காற்றின் போக்கை போல, அசைவற்ற காற்றின் போக்கை போல இருக்க வேண்டும். இது வந்து எப்ப நடக்கும்? மாஸ்டருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஆனா நம்ம கிட்ட என்ன வேணும்? விடாமுயற்சியும் தைரியமும் வேணும். ஏன் தைரியம் வேணும்? பேசுறதுக்கு எதுக்கு தைரியம்? அதுவும் கோபமா பேசுறதுக்கு தான் தைரியம் வேணும். மென்மையா பேசுறதுக்கு எதுக்கு தைரியம் வேணும்? இதுல என்ன விடாமுயற்சி தேவை? இதை பத்தி நம்ம சிந்திப்போம், நாளைக்கு தொடருவோம். இப்ப மாஸ்டர்கிட்ட ஒரு பிரேயர் வச்சுப்போம். இன்னையிலிருந்து இன்னைக்கு மட்டுமாவது குறைஞ்சபட்சம் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு மென்மையான ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாத உரையாடலை மற்றவர்களோடு நான் கடைபிடிக்கிறதுக்கு எனக்கு உங்களுடைய அருள் வேண்டும் அப்படின்னு ஒரு மனமார்ந்த ஒரு பிரார்த்தனையை மாஸ்டர்கிட்ட வச்சுட்டு நம்ம காலை நேர தியானத்துக்கு செல்வோம். Please start meditation.